தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். சவுதி அரேபியாவின் பொருளாதார வளர்ச்சியை ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதமாக மதிப்பிட்டுள்ள உலக வங்கி. பலத்த மழையை எதிர்கொள்ளும் கிழக்கு மாகாணம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் எழுபது மில்லியனுக்கும் அதிகமான சர்வதேச சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் திட்டம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஓமன் கொடிய புயல்களில் தத்தளிப்பதால் துபாய் விமான நிலையம் ஸ்தம்பித்தது. விரிவான செய்திகள். சவுதி அரேபியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கான முன்னறிவிப்பை கடந்த ஜனவரியில் நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் என்ற முன்னறிவிப்புடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பொருளாதார வளர்ச்சிக்கான முன்னறிவிப்பை உலக வங்கி ஒன்று புள்ளி ஏழு சதவீதத்திலிருந்து ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதமாக உயர்த்தியது. சவுதி அரேபிய பொருளாதாரத்திற்கான அதன் வளர்ச்சி எதிர்பார்ப்புகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக வங்கி குறைத்தது. கடந்த ஜனவரியில் நான்கு புள்ளி ஒரு சதவீதமாக இருந்தது. சவுதி அரேபியாவின் எண்ணெய் அல்லாத தனியார் துறை இந்த ஆண்டு நான்கு புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது விரிவாக்க நிதிக் கொள்கைகளால் உந்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சவுதி அரேபியாவில் தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் உயரும் என்று வங்கி எதிர்பார்க்கிறது. சவுதி அரேபியா கடுமையான பணவியல் கொள்கைகள் மற்றும் உணவு மற்றும் எரிசக்திக்கான குறிப்பிடத்தக்க ஆதரவின் மூலம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளதாக உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஓமானின் சில பகுதிகளை தாக்கியுள்ளது. கிழக்கு மாகாணத்தின் பல நகரங்களில் மிதமானது முதல் கனமழை வரை பலத்த காற்று, ஆலங்கட்டி மழை மற்றும் பலத்த மழை காணப்பட்டது. மழையுடன் காசிம் நகரம் மற்றும் ரியாத் நகரின் மேற்கு பகுதிகளில் தூசி நிறைந்த நிலைகள் மோசமான கிடைமட்ட பார்வைக்கு வழிவகுக்கும். ரியாத் நகரில் உள்ள திரியா, ஹுரைமிலா மற்றும் துர்மா ஆகிய மாகாணங்களில் லேசான மழை பெய்யும் என்று தேசிய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணம் மற்றும் நாட்டின் பல பகுதிகளில் காணப்படும் காலநிலை ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக நீர்நிலைகள், தாழ்வான பகுதிகள், பள்ளத்தாக்குகள், அணைகள் போன்றவற்றிலிருந்து விலகி இருக்குமாறு சிவில் பாதுகாப்பு பிரிவினர் எச்சரித்துள்ளனர். கிழக்கு மாகாணத்தில் மழை பெய்து வருகின்றது. மழையினால் பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் பாடசாலைகளுக்கு நேரில் வகுப்புகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக மழையின் தீவிரம் மற்றும் பலத்த காற்று காரணமாக தமாமில் உள்ள முக்கியமான கிங் ஃபஹத் சாலை சுரங்கப்பாதையை கிழக்கு மாகாண மேயர் மூடியுள்ளார். ஓமானில் பெய்த கனமழை மற்றும் திடீர் வெள்ளத்தில் சிக்கி பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். ஓமானில் இறந்தவர்களின் எண்ணிக்கையில் ஒன்பது பள்ளி மாணவர்களும் அடங்குவர். சமாதஷானில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட வாகனத்தில் மாயமான இரண்டு ஓட்டுநர்களை மீட்புக் குழுக்கள் இன்னும் தேடி வருவதாக ஓமானின் தேசிய அவசர மேலாண்மை குழு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சவுதி அரேபியா இருபத்தி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான சர்வதேச சுற்றுலா பயணிகளை வெற்றிகரமாக வரவேற்றது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் எழுபது மில்லியனுக்கும் அதிகமான சர்வதேச சுற்றுலா பயணிகளை வழங்குவதற்கான திட்டங்களையும் உத்திகளையும் உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்துக்காட்டுவதாக சவுதியின் சுற்றுலா அமைச்சர் அஹ்மத் பின் அகீல் அல் ஹதீப் தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் உலக சுற்றுலா அமைப்பின் நிர்வாகக் குழுவின் தலைவருமான அல் ஹதீப் நியூயார்க் நகரில் உள்ள ஐநா தலைமையகத்தில் ஐநா பொதுச்சபையின் நிலைத்தன்மை வாரத்தில் ஆற்றிய உரையில் இந்த அறிக்கையை வெளியிட்டார். சவுதி அரேபியாவுடன் இணைந்து சிறந்த சுற்றுலா கிராமங்கள் விருது, டூரிசம் ஓபன் மைண்ட்ஸ் முயற்சி மற்றும் சுற்றுலாவின் எதிர்காலத்தை மறுவடிவமைக்க ஒரு குழுவை உருவாக்குதல் போன்ற முன்முயற்சிகளை தொடங்குவதற்கு இந்த ஆதரவு உதவியது என்றும் அல் ஹதீப் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சர்வதேச சுற்றுலா வளர்ச்சியின் அடிப்படையில் யுஎன்டபிள்யூடிஓவின் முக்கிய சுற்றுலா தலங்களின் பட்டியலில் சவுதி முதலிடத்தை பிடித்தது என்று அல் ஹதீப் குறிப்பிட்டார். சுற்றுலா மற்றும் சுற்றுலாத்துறையின் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை நிவர்த்தி செய்வதற்கான நாட்டின் குறிப்பிடத்தக்க முயற்சிகளையும் எடுத்துரைத்த அல் ஹதீப், இந்த முயற்சிகள் பயணம் மற்றும் சுற்றுலாத்துறையின் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்த சமீபத்திய கண்டுபிடிப்புகளை வழங்குவதற்கு பங்களித்தது என்று அல் ஹதீப் கூறினார். சுற்றுலாத்துறையின் வரலாற்றில் முதன்முறையாக பயணம் மற்றும் சுற்றுலாவின் கார்பன் உமிழ்வு பங்களிப்பு உலக அளவில் அளவிடப்பட்டு இது உலக அளவில் சுமார் எட்டு சதவீதம் உமிழ்வை கொண்டுள்ளது என்று அல் ஹதீப் தெரிவித்தார். கனமழை காரணமாக வளைகுடாவில் குறைந்தது இருபது பேர் இறந்துள்ளனர் மற்றும் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. துபாய் விமான நிலையத்தில் ஓடுபாதைகள் தண்ணீரில் மூழ்கியதால் பயணிகள் திரும்ப வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டனர். ஞாயிற்றுக்கிழமை முதல் நாட்டில் பலி எண்ணிக்கை பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. மேலும் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று வீசும் என்றும் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு செவ்வாய்க்கிழமை மழை பெய்துள்ளது. அல்லைன் எமிரேட்டில் உள்ள காட் மல்ஷாக்லாவில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இருநூற்று ஐம்பத்து நான்கு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவானதாக தேசிய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஆண்டுக்கு சராசரியாக நூற்று நாற்பது முதல் இருநூறு மில்லிமீட்டர் மழை பெய்யும். துபாய் சராசரியாக தொன்னூற்றி ஏழு மில்லிமீட்டர் மழையை பெறுகிறது. மத்திய துபாயிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள் ஷேக் ஜயீத் சாலையில் டஜன் கணக்கான வாகனங்கள் நீரில் மூழ்கியிருப்பதையும் பனிரெண்டு வழி நெடுஞ்சாலையில் நீண்ட போக்குவரத்து நெரிசல்களையும் காட்டியது. உலகின் மிகப்பெரிய சர்வதேச விமான நிறுவனமான எமிரேட்ஸ் வாடிக்கையாளர்களிடம் விமான நிலையத்தில் செக் இன் அனைத்து விமானங்களும் நள்ளிரவு வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்று கூறியது. எமிரேட்ஸின் குறைந்த கட்டண கேரியர் ஃப்ளை துபாய் சில மணி நேரத்திற்கு பிறகு ஒரு முனையத்திலிருந்து சில வெளிச்செல்லும் விமானங்களை இயக்குவதாக கூறியது. ஓமானில் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கையாக பள்ளிகள் மற்றும் அரசு அலுவலகங்கள் மூடப்பட்டுள்ளன. ஓமானின் இரண்டு வடக்கு பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை முதல் நூற்று எண்பது மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. மற்ற எட்டு நகரங்களில் நூற்று இருபது மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்துள்ளது. சவுதி அரேபியா மற்றும் பஹ்ரைனிலும் கனமழை பெய்தது. பிபிசி வானிலை ஆய்வாளர் மாட் டெய்லர் கூறியது போல் அரேபிய தீபகற்பத்தின் தெற்கே மையம் கொண்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் மழை பெய்தது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் வெப்பமயமாதல் மழைப்பொழிவை அதிகரிக்கிறது என்பதும் இதில் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு எட்டு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி மூன்று ஏழு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து மூன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று ஒன்று புள்ளி மூன்று எட்டு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று எழுபத்து மூன்று ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று எண்பத்து நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து நான்காயிரத்து நூற்று இருபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.